பழனிச்செட்டிப்பட்டி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பணிமனை முன் INTUC சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெற்றது. தேனி அருகே பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தேனி கிளை பணிமனை முன்பு INTUC சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு INTUC Dindigul மண்டல பொதுச் செயலாளர் ஆதிமூலம் தலைமை வகிக்க காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேனி மாவட்ட தலைவர் கூடலூர் முருகேசன், INTUC தலைவர் மணிகண்டன், மண்டல அமைப்புச் செயலாளர் அனந்தநாராயணன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் அரசு போக்குவரத்து கழக திண்டுக்கல் மண்டலத்தில் ஊழலற்ற நிர்வாகம் நடத்திட வலியுறுத்தியும் மருத்துவ தகுதிச் சான்று இல்லாமல் இலகு பணிபார்க்கும் பணியாளர்களை அவரவர்கள் பணிகளுக்கு அனுப்பிவிடவும் அரசு பேருந்து வழித்தடத்தில் தனக்கு வேண்டிய தனியார் பேருந்து முதலாளிகளுக்கு நேரத்தை விட்டுக் கொடுத்து பணம் வசூல் செய்து பணி செய்யும் திண்டுக்கல் மண்டல வணிக துணை மேலாளர் மீது துரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மூன்றாண்டு ஒப்பந்தமான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை ஐந்தாண்டுகளாயும் பேசப்படாமல் இருப்பதை தொழிலாளர்கள் நலன் கருதி பேச வலியுறுத்தியும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரியும் சுழல் முறை பேட்ஜை அமல்படுத்த கோரியும் போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக்க கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக நிர்வாகி முத்துராஜ் நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் INTUC சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.